கின்ன வீடியோ எடுக்கறா அ தானை நான் நடந்து இருக்கிறேன் அன்னைக்கு இந்த ஓடியா தானா கிராமராஜபுரம் கொண்டு மாநில தலைவர் மாநில துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட தலைவர் ஆர் ஆர் சித்திரா போட்டியா மைக் கொண்டு சவுண்ட் கேட்டார்க்கு ஓடின லியாபொன நான் பார்த்ததுக்கு பேசவும் முடியாது. நடை பெற்று கொண்டிரின்ற நாடுக்கு வந்து பாம்போதிர மொத்த மண்புபோடிடலгас. தர்மலய முதலாவதாக தகுந்திருப்பது தோயே சரபாடி நாகுல சேம்புத்து தேவரே பாடுன தெருக்கள வாடகா. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆர்.டி. சித்ரமுடிய உதய சரபாடி நாகுலவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிலகாரி அம்மன் பராளை.

குடும்பத்தாரணமாக நடந்து கொண்டிருக்கின்ற முடிய உதயம் குறைபாட்டின் ஆளாம் துளாதான் ஆர்ஜிஆர் சித்திரம் முடியா உதயம் குறைபாட்டின் ஆளா துளாதா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்

தருமாரியம்மன் கச்சேரி தலைவாய் புறமா ஏடிஎம் ஏராதி காயத்ரி சோர் மலம் பக்தியா கடுமையான போராட்டம் ஒன்பது கோடி காலைகள் பந்து ஓட்டு பந்து ஒன்பது கோடி காலைகளை வரிசை அவர்கள் யாருன்னு வரிச கத்தலா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயத்தில மொத்தம் ஒன்பது கோடி காலைகள் தற்சமயம் முதல் அவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா

மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமட்டார் தெற்கு கோட்டாக முருகனா வல்ல முருகனா தெற்கு கோட்டாக முருகனா வல்ல முருகனா மறுபடியும் கருத்துக்குள்ள பாண்டியா பாடுவனங்கள் மாசானமா சட்டமல்புற செல்வமா சட்டமல்புற செல்ல சாமியா ஐயா முத்தாபட்டி மணிக்காலையா ஆலம்புரம் கோபாலா தமிழகத்தின் தலை சிறந்த சாரியா கடுமையான போராட்டம் பொதுவாக இடத்துக்கு கடுமையான போராட்டம் யார் யாரும் விட்டு வைக்கல முதல் இடத்திலே பிடிப்பதற்கு உதயம் திரைப்பாண்டி நாளம் போலாமா ஆசியா சித்திரம் முடியா

கடுமையான போராட்டம் தற்சமயம் முதலாவது வந்து பண்ணியிருப்பா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்தா ஆர்டியார் சித்திரகுடி சித்திரம் முடி சித்திரம் புடி முதலாவது ஆகா முத இயர்த்துக்கு லசு கட்டலாம் மொத இடத்துக்கு அரச கட்டலாம் கடுமையான போராட்டமே யார் யாரும் அருமையான உண்டு யார் யாரும் மறைக்கலாம் அருமையாக வந்துட்டு வராங்கண்ணே நடவு பெற்ற கொண்டிருக்கிறேன் நடக்க வேண்டிய மொத்தம் ஒன்று கோடி போன உதயம் திரைப்பாண்டி நாகத்துலலாம் ஆர்டிஆர் சித்திரக்குடி தான்

ஒன்பதாம் ஆண்டு பெண்கள் விழாமையே முன்னேற்றம் குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆசியா சித்திரங்குடி சித்திரங்குடி அதாவது நினைவா okay. போட்டு okay. okay. okay.

ನಾನು ಹೋಗ್ತಿದ್ದೀನಿ ಕಣ್ಮಾತು ಬಂದು ಬಂದು ಹೋಗ್ತೀಯಾ ಬೋಟ್ ಆನ್ ಹೋಗೋ ಬಿಡೋ ಕಾಲಾಯ್ ಚಾಟಿ ಮಾಯೋ ಫಾರ್ವರ್ಡ್ ಹೋಗ್ತಿದ್ದೀನಿ ಟೂ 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 ವಾಹನಕ್ಕೆ ಜಾರಿಯೋ ಅಂತ ಕೂಡ ನಿನೀಶ ಚವನೇಯಕ್ಕೆ ಹೋಗ್ತಾ ಇರಬಹುದು ಪರಿಮಳ ಅಪ್ಡೇಟ್ கடுமா டிந்த ஒிலேபிக்க கடுமையான போராட்டம் கடுமையான போராமநாத மாவட்டமா சிங்கவேரி மாவட்டமா ரமநாதபுரம் மாவட்டமா சிங்கவேரி மாவட்டமா நீ முன்னு ஆடிக்கியாதா சரி அவன் போயிட்டு இருப்பீங்க

கடுமாட போராட்டம் கடுமையான போராட்டம்

மதுச்சாரியா சென்னை மதிப்பாலையாட்டா கூட சாமியா தூடாத மாவட்டமா தமிழை வச்சு தலைவர் கொஞ்சம் கடுமையாக போராட்டம் ஐயா பத்தி மூணாவது ராமநாதபுரம் மாவட்டம் குட்டுகளை வட்டம் காமராஜர் நகர் ஆறுமிகு செத்தனை முடிவு ஆலயம் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொங்கல் விழாவிலே கொண்டிட்டா சார்பாக

தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலத்தக்க மாநில துறை தலைவர் மாவட்ட தலைவர் சிவசாமிகள் திரு கோவிந்தத்தேவர் நிர்வாக ஆசியார் சித்திரங்குடி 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 ஓட்டி வருகின்ற தாரக மாணவர்கள் பாண்டி திரைச்சாரி சூர்யா மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு கணேசன் தாழ்மையா குட்டி ஓட்ட புடாரமா எல்லா பகலும் இரவணிக்கே டிக்கெட்டர் ஈடுபடியா மாவட்டம் இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் மூன்றாவது அது ராமநாதபுரம் மாவட்டம் நான்காவது தூத்துக்குடி மாவட்டம் எடுத்துருங்க

د راځي د راپرا وړا په مؤتاخرې سووتو لري ماوته د راځي د راپرا وړا په مايډال کې راځي د راځي د راپرا وړا په ماوته سووتو لري ماوته د راځي د راپرا وړا په مايډال کې راځي د راځي د راپرا وړا په ماوته سووتو لري ماوته د راځي د راپرا وړا په مايډال کې راځي எல்லா கதிரும் நிறைவழக்கி ஐட்டம் இருக்குதா எங்க எல்லா கதை நிறுவன சிக்கேஸ்வரர் ஈரோழி சந்தேகர் மரக்கடி ஐந்தாவது ஓட்டாரமா

उत्तराखंड के कुटीपुर के चकमपुरपुर जिला जामियाबाद और मालसाना में मारवर गच्छोला पाटिया औरवर गच्छोला पाटिया और मालसाना चकमपुरपुर जिला जामियाबाद और मालसाना में मारवर गच्छोला पाटिया मूलआवतो को शामिल है तेरा कोई देता है किबा का आशिया चित्रगरो रेती बनेगी तो आरी मारवर गच्छोला पाटी ने मार आ ओटा रोजोनी एडवांस पर ने कुछ मिनट देर में मार ओटरे ये हर बार हो जाओ पेरेने कुछ मिनट एडवांस पेरेने उत्तर रेलवे का ராமக்கு <laughs> <laughs> <fundamentals dragging> <sympathis> தமிழ்நாடு ஒரு மாநில திருத்த மாவட்டத்தில் ஆசியா சித்திரம்படி சித்திரம் கட்டலுக்குள்ள பாண்டி துணை சார்கள் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கலாம் பாட மாதமா மாணவர் கட்டக்குள்ள பாட்டியா பாடத்தர் மாசாணமா மாணவர் கருத்தலுக்குள்ள பாட்டியா சட்டமன்ற தாண்டியா கடுமையான ಯಾರು ಕಡಿಯವರ ಓಟು ಸಾರು ನೆರೀದ மாவட்டத்திற்கு மாதம் மாவட்டத்திற்கு மாறி சொல்லா மாறி சொல்லியா எல்லாம் ஒரே அழுத்தம் யாரு யாரு பஞ்சாயத்து கட்டிட ஆமா

இந்த நாளே தெம்பு டிடேர் ஜாலுடா வந்து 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 வாரிட்ட ஜாலுடாரமனே நெல்லு இருங்கோ வந்து அப்பாய்ட் கேக்குறாங்க முதலாள கடந்து இந்த மாவுது மீனாலா ராமநாதபிரமாவுடா பாடு இந்த மாசலவே பரோத்கசி பாண்டியா பாடு இந்த மாசலவே பரோத்கசி பாண்டியா இதுக்கு அப்புறே தான் அழகுக்கு இருந்து பாள வேண்டிய ஆச்சு அதுக்கு அப்புறே இருந்து முடிய வேண்டிய சொற்பம் எல்லாம் طلعتலடா தெனர்டா காவேரமவுடை பாண்டியா ¡Eh, está